மயில் வந்து கர்ப்பமா இருக்க போறாங்க. உண்மையாலுமே மயில் கர்ப்பமா இருக்க போறாங்க. தங்க மயில் மறுபடியும் போய் பாண்டியன் ஸ்டோர்ஸ் குடும்பத்தோட சேர போறாங்க. எப்படி சேர போறாங்கன்றதை நம்ம இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க, தெரியும். இப்ப தங்கமயில் வந்து ரொம்ப மன வருத்தத்துல இருக்கிறாங்க. ஐயோ, நம்ம மாமா நம்மளை வீட்டை விட்டு அடிச்சு துரத்திட்டாங்களே, வீட்டுல இருக்கிறவங்க யாரும் ஃபோன் பண்ணா கூட எடுக்க மாட்டுறாங்க, நம்ம செருப்பு முதல் கொண்டு எல்லாத்தையுமே நம்மளுக்கு அனுப்பி வச்சுட்டாங்களே, இதுக்கு மேல நம்ம போய் நம்ம சரவணன் மாமா கூட சேரவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தங்கமயிலோடைய அப்பாவும் வந்து ரொம்ப வந்து அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காரு. தங்கமயில், நீ கவலைப்படாத, சின்ன வயசுல இருந்து உனக்கும் உன் தங்கச்சிக்கும் நான் எதுவுமே செஞ்சது கிடையாது. உங்க அம்மா தான் உங்க ரெண்டு பேரையும் பார்த்து பார்த்து வளர்த்தா. நான் ஒரு பத்து பைசா கூட கொடுக்கல, இருந்தாலும் உங்க அம்மா வந்து இவ்வளவு தூரம் உங்களை வளர்த்தி உன்னை கல்யாணமே பண்ணி கொடுத்துருக்கா. கண்டிப்பா அவ ஏதோ ஒண்ணு பண்ணி உன் மாமியார் குடும்பத்தோட உன்னை சேர்த்து வச்சிருவா, நீ கவலைப்படாத தங்கமயில் அப்படின்னு சொல்லிட்டு மயிலோடைய அப்பா மயிலுக்கு வந்து ஆறுதல் சொல்லிட்டு இருக்காரு. உடனே மயிலோடைய அம்மா வந்து திட்டுறாங்க, நீ ஏண்டி கவலைப்படுற, உன்னை நான் எப்படியாச்சும் பண்ணி உன் புருஷன் கூட நான் அனுப்பி வச்சிடறேன், நீ கவலைப்படாத அப்படின்லாம் சொல்லி மயிலுக்கு ரொம்ப அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மயிலை வந்து தேத்திட்டு இருக்காங்க. மயிலை வந்து இல்லம்மா அதெல்லாம் ஒன்றும் வந்து அவங்க வந்து சமாதானம் ஆக மாட்டாங்க, நான் அவ்வளோ கொடுமை பண்ணிட்டேன், நான் அவங்களுக்கு அவ்வளோ துரோகம் பண்ணிட்டேன், பொய் சொல்லிட்டேன், ச சரவணன் மாமா வந்து என்னை ஃபுல்லாக வெறுத்துட்டாரு, என் மூஞ்ச கூட பார்க்க மாட்டேங்கிறாரு அப்படின்லாம் சொல்லி மயில் வந்து ரொம்ப அழுதிட்டு இருக்காங்க, புலம்பிட்டு இருக்காங்க. உடனே தங்கமயில் வந்து சரி நம்ம மாமாவை போய் பார்த்துட்டு வந்துடலான்னு மனசுல நினைச்சிட்டு சரவணனை போய் பார்க்கலாம் அப்படின்னு கிளம்புறாங்க. இந்த பக்கம் நம்ம பாண்டியன் ஸ்டோர்ஸ்ல வந்து எல்லாருமே வீட்டில் உட்காந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இவ எப்படி மோசமானவளா, எப்படி பொய் சொல்றாளா, எப்படி பண்ணிட்டாலே அப்படி பண்ணிட்டாலேன்னு கோமதி புலம்பிட்டு இருக்காங்க. உடனே வந்து பாண்டியன் வந்து சரி நான் கடைக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கடைக்கு கிளம்பிட்டாரு. உடனே வந்து பாண்டியன் வந்து சரவணன் கிட்ட, சரவணன் நீ வீட்லயே இரு, நான் மட்டும் போயிட்டு வரேன், உன் மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கும், நீ வீட்லயே இரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாண்டியன் வந்து சரவணன் கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காரு. சரவணன் சொல்றாரு, பா இப்பதான் என் மனசு வந்து லேசா இருக்கு, நிம்மதியா இருக்கு. இவ்வளவு நாள் வந்து நான் நிம்மதி இல்லாம சுத்திட்டு இருந்தேன், எல்லார்கிட்டயும் வந்து மயிலை பத்தி மறைச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு, நான் ஃப்ரீயா இருக்கேன், இப்ப எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லப்பா, அந்த பொய்க்காரி கிட்ட இருந்து என்னை பிரிச்சு விட்டுட்டீங்களா, அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம்ப்பா, இப்ப வந்து எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் கடைக்கு வரேன்பா, நீங்க வந்து கடையை பார்த்துக்கோங்க, நான் டெலிவரி எல்லாம் போய் பண்றேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்க தனியா போய் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாண்டியனும் சரவணனும் கடைக்கு கிளம்பி போயிட்டு இருக்காங்க. போய் வா கடையை திறக்க கூட இல்லை, கடையை திறக்கிறதுக்கு முன்னாடி நம்ம மயில் வந்து வாசல்லே நிக்கிறாங்க. நான் சரவணனுக்கு வந்து செம்ம கோவம் வந்துருச்சு. தங்கமயில் வந்து சரவணன் கிட்ட வந்து, மாமா மாமா என்கிட்ட பேசுங்க, நான் ஃபோன் பண்ணாலும் யாரும் எடுக்க மாட்டீங்க வீட்டில், உங்க எல்லாருக்கும் நான் அவ்வளோ வேண்டாதவளா போயிட்டேன்னா என்னை ஏமாமா அப்படி வெறுக்கிறீங்க, நான் என்ன தப்பு பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு சரவணனை பார்த்து கேட்குறாங்க. உடனே சரவணனுக்கு வந்து செம்ம கோவம் வந்துச்சு. என்ன தப்பு பண்ணியாவா, என்ன நீ தப்பு பண்ணல, எவ்வளோ பொய் சொல்லியிருக்க, பொய் சொல்லி பொய் கேஸ் கொடுத்து எங்கள் ஜெயிலெல்லாம் கொண்டு போய் எங்கள் அம்மா எங்கள் தங்கச்சி எல்லாருமே கொண்டு போய் வச்சிருக்க, உன் மூஞ்சிலேயே எனக்கு முழிக்க பிடிக்கல, கிளம்பி போ அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் வந்து நம்ம மயிலை பிடிச்சி தள்ளி விட்டுட்டான். நம்ம மயிலை வந்து எல்லார் எதிர்க்கும் வந்து கீழே விழுந்துட்டாங்க. அப்புறம் எல்லாருமே வந்து சரவணன் வந்து கேட்குறாரு, ஏன்பா இந்த பொண்ணை இப்படி தள்ளி விட்டீங்க? போது நம்ம பாண்டியன் வந்து ஏ என்னடா இப்படி வந்து ரோட்ல வந்து இப்படி அசிங்கப்படுத்திட்டு இருக்கீங்க, கோபப்படுத்திட்டு இருக்கீங்க, ஏன்பா மயில மொதல் உனக்கும் உனக்கும் எங்கள் குடும்பத்துக்கும் எதுவும் இல்லைன்னு ஆயிடுச்சுல, நீ போயிரு மயில, தேவையில்லாத பிரச்சனை எல்லாம் பண்ணாத, கிளம்பி போயிரு அப்படின்னு சொல்லிட்டு மயிலை வந்து பாண்டியன் வந்து அனுப்பி விட்டாரு. உடனே மயில் வந்து அங்கே வந்து அசிங்கப்பட்டு கிளம்பி போயிட்டாங்க. அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. வீட்டுக்கு போய் பயங்கரமா அழுதுட்டு இருக்காங்க. மயிலோடைய அம்மாவும் கேட்டுட்டு இருக்காங்க, எங்கடி போன, ஏன்டி அழுதுகிட்டே வர அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது மயில் வந்து எதுவுமே பேசாம அப்படியே வந்து நின்றுட்டு இருக்காங்க. மயிலை வந்து சரி நீ போய் கொஞ்ச நேரம் தூங்கு போ அப்படின்னு சொல்லிட்டு ரூம்ல போய் மயிலை போய் அவங்க அம்மா படுக்க வச்சுட்டு வந்தாங்க. ஆஹ் தூங்க வச்சுட்டு வந்தோடனே மயிலோடைய அம்மாவும் அப்பாவும் பேசிட்டு இருக்காங்க, இந்த பொண்ணோடைய வாழ்க்கையை நான் எப்படிதான் சரி பண்ண போறேன்னு எனக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல பாத்தீங்கன்னா நம்ம கோமதியோட சின்ன அண்ணன் வராரு. உடனே வந்து வாங்குங்க வாங்க, நீங்க பண்ணதுல உங்களுக்கே நியாயமா இருந்துச்சா, என் பொண்ணுடைய வாழ்க்கைக்காக தானே உங்களை வந்து ஒரு சின்ன பொய் சொல்ல சொன்னேன், அது உங்களால சொல்ல முடியாம இப்படி வந்து எங்களை போலீஸ் ஸ்டேஷன்ல அசிங்கப்படுத்தி விட்டுட்டீங்களே, கோர்ட்லயே வந்து எங்களை அசப்ப அசிங்கப்படுத்திட்டீங்களே, உங்க பொண்ணா இருந்தா இப்படி விட்டுருப்பீங்களா, உங்க பொண்ணுடைய வாழ்க்கை தானே முக்கியம் நீங்க நினைச்சிருப்பீங்க, அதே மாதிரி தானே நாங்களும் நினைச்சோம், இப்படி ஒரு சின்னதா ஒண்ணு சொல்லியிருந்தீங்களா என்னால என் பொண்ணு அந்த பாண்டியன் குடும்பத்தோட போய் வாழ்ந்திருப்பாள், ஏன் நீங்க இப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மயிலோடைய அம்மா வந்து கோமதியோடைய ரெண்டாவது அண்ணன் கிட்ட பேசிட்டு இருக்காங்க. உடனே வந்து அவர் சொல்றாரு, ஏங்க நீங்க பேசுறது உங்களுக்கே நியாயமா இருக்கா, நீங்க என்னங்க கோமதி ராஜி எங்க வீட்டு பொண்ணுங்களையும் சேர்த்து நீங்க வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சுட்டீங்க, நீங்க உண்மையான ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தா கூட பரவாயில்ல, நீங்க பொய்யான ஒரு கம்ப்ளைண்ட், அதுவே எங்க வீட்டு பொண்ணுங்களும் தானுங்க அதுல சேர்த்து இருக்கு, இந்த பாண்டியனா உங்க பசங்களை மட்டும் இருந்தா பரவாயில்ல, எங்க வீட்டு ரெண்டு பொண்ணுங்களும் அங்க இருக்கு, எப்படிங்க நாங்க வந்து போய் எங்க பொண்ணுங்களுக்கு எதிராகவே நாங்க சாட்சி சொல்லுவோம், ஆயிரம் தான் அவ பண்ணது தப்பா இருந்தாலும் அவங்க ரெண்டு பேரும் எங்க வீட்டு பொண்ணுங்க, நீங்க எப்படி வந்து கோமதி மேலாம் சேர்ந்து கம்ப்ளைண்ட் கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அண்ணன் சொல்றாரு. மயில் வந்து படிச்சிருக்கான்னு சொல்லி நீங்க பத்திரிகையில போட்டிருக்கீங்க, ஆனா அவ படிக்கவே இல்லைன்றது வந்து அவங்க ப்ரூஃப் பண்ணிடுவாங்க. தங்கமும் போலி தங்கம், வயசும் வந்து ஆதார் கார்டுல இருக்கும், நீங்க எதை வச்சுங்க நீங்க கம்ப்ளைண்ட் கொடுப்பீங்க, உங்களுக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கான்னு சொல்லிட்டு கோமதியோட அண்ணன் வந்து மயிலோடைய அம்மாவை பார்த்து நல்லா திட்டி விடுறாங்க. உடனே சரி நீங்க கவலைப்படாதீங்க, எங்க அண்ணனும் வந்து ராஜு கூட பேச மாட்டாரு சேர மாட்டாருன்னு நினைச்சா இப்பவும் வந்து அவருக்கு பொண்ணு மேல பாசம் இருக்கு, ராஜு வீட்டுக்கு வந்தோடனேயுமே வந்து அவர் ஒண்ணுமே சொல்லல, அதனால வந்து எனக்கு வந்து கோமதியோட குடும்பம் வந்து எங்க கூட சேர்ந்துடக்கூடாது, அதனால வந்து நான் உங்களுக்கு ஒரு பிளான் பண்ணி தரேன், அந்த பிளான் படி நீங்க நடந்துக்கினீங்கன்னா கண்டிப்பா தங்கமயில போய் பாண்டியன் ஸ்டோர்ஸ் குடும்பத்தோட வாழலாம், நான் அப்பப்போ உங்களுக்கு பிளான் சொல்றேன், நீங்க அது மாரி நடத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம தங்கமயில தூங்கி எழுந்துச்சு வந்து, அம்மா என்னம்மா இவங்க இங்கே இருக்காங்க, எதுக்குமா இவங்க இங்கே வந்தாங்க, மறுபடியும் ஏதாச்சும் பிரச்சனையாமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தங்கமயில் வந்து அவங்க அம்மாட்ட கேட்குறாங்க. உடனே ஏ அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, உன்னை போய் அந்த குடும்பத்தோட எப்படி வாழ வைக்கலாம்னு சொல்லிட்டு தான் சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னோடனே, எப்படிம்மா வாழ வைப்பீங்க, அதான் அவங்கள வந்து டைவர்ஸ் கேட்டிருக்காங்களே மாமா குடும்பத்துலேருந்து அப்படின்னு சொன்னோடனே நம்ம கோமதியோட அண்ணன் சொல்றாரு, நீங்க கவலைப்படாதீங்க, நான் சொல்றது நீங்க கேட்டீங்கன்னா கண்டிப்பா நீ போய் அந்த குடும்பத்தோட வாழலாம். என்ன பண்ணும், கொஞ்சம் ட்ராமா பண்ணும், நடிக்கணும், அதை நீ பண்ணினா மட்டும் அந்த குடும்பத்தோட போய் வாழலாம். அவங்களாம் வந்து நேர்மையான ஆளு, அதே மாதிரி நல்லவங்க, அதே மாதிரி கண்டிப்பா சேர்த்துப்பாங்க. அவங்க வந்து நல்லவங்களா இருக்கிறது தான் அவங்களுக்கு வந்து மைனஸ் பாயிண்ட்டு. அதனால நீ கண்டிப்பா போய் அந்த குடும்பத்தோட சேர்ந்துலாம் நீ கவலைப்படாத மயிலு அப்படின்னு சொல்லிட்டு கோமதியோட அண்ணன் வந்து மயில் கிட்ட அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. மயிலும் சரி எனக்கு வந்து என் சரவணன் மாமா கூட போய் வாழணும், அதுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மயில் சொல்றாங்க. கோமதியோட அண்ணன் வந்து சரி நான் கிளம்புறேன், உங்களுக்கு வந்து நான் அப்புறமா வந்து சொல்றேன் என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு சொல்றேன்னு கிளம்பிட்டாங்க. கிளம்புனோன்னு ஒரு கொஞ்ச நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம பாண்டியனும் சரவணனும் வண்டியில வந்து இறங்குறாங்க. வண்டியில வந்து இறங்கினோடனே மயிலோடைய அப்பா வாங்க சம்மந்தி, வாங்க வாங்க வாங்க, எங்களை மன்னிச்சிங்களா சம்மந்தி, மன்னிச்சிட்டிங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. உடனே சேர்ந்து கோவம் வந்து மன்னிச்சிட்டிங்களாவா, அப்படியே மண்டையிலே கல்லு தூக்கி போட்டேன்னா பாத்துக்கோங்க, நீ என்னையா பண்ணி வச்சிருக்க, கடையில திருட்டுத்தனம் பண்ணி வச்சிருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சரவணன் வந்து மயிலோடைய அப்பாவை வந்து திட்டுறாரு. உடனே மயிலோடைய அப்பாவுக்கு ஒன்றும் புரியல. கடையில எல்லார்கிட்டையும் போய் சொல்லி ஏமாத்தி பணத்தை வாங்கி வச்சிருக்கீங்க, சரக்குலாம் அனுப்புறேன்னு சொல்லிட்டு பணத்தை வாங்கி வச்சிருக்கீங்க, என்னங்க எத்தனை பேருங்க ஏமாத்திருப்பீங்க, இன்னும் எவ்வளோங்க போய் சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்ம பாண்டியன் வந்து மயிலோடைய அப்பாவை திட்டு திட்டுன்னு திட்டுறாரு. மயிலுக்கு வந்து ஒன்றும் புரியல. மாமா சும்மா வந்து எங்கள் அப்பா மேலே போயெல்லாம் சொல்லாதீங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னே சரவணனுக்கு கோவம் வந்து மயிலை அடிக்க போறாரு. உடனே மயிலோடைய அம்மா வந்து எனக்கு சும்மா வந்து அடிக்க அடிக்க வரீங்க, என் பொண்ணை என்ன நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. உடனே உங்க வீட்டுக்காரர் வந்து எவ்வளோ பேரை ஏமாத்தி எங்கள் கடை பேரை சொல்லி கடை வாங்கி வச்சிருக்காரு தெரியுமா, பணத்தை வாங்கி வாங்கி வச்சிருக்காரு, ஆஹ் மளிகை சாமான் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு எத்தனை பேர் வந்து நிற்கிறாங்க, உங்க மேலே நாங்கள் போலீஸ்லேயே கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறோம் அப்படின்னு வந்து நம்ம பாண்டியன் சொல்றாரு. சரவணன் காலிலே விழுந்து மன்னிப்பு கேட்குறாங்க. சரவணனுக்கு வந்து செம்ம கோவம் வந்து மயிலை வந்து எட்டி உதச்சிட்டாரு. எட்டி உதச்சோடனே நம்ம மயில் வந்து தலையிலே அடிபட்டு மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டாங்க. உடனே வந்து மயிலோடைய அம்மா வந்து மயிலை தூக்கிட்டு ஹாஸ்பிட்டல் போறாங்க. ஹாஸ்பிட்டல் போனால் ஒரு பெரிய ட்விஸ்டா இருக்கு. மயில் வந்து கர்ப்பமா இருக்க போறாங்க. உண்மையாலுமே மயில் கர்ப்பமா இருக்க போறாங்க. அதை வந்து சரவணன் வந்து எப்படி அதை வந்து எதிர்கொள்ள போறாருன்னு தெரியல. இதை வச்சுதான் இப்போ மயில் வந்து பாண்டியன் ஸ்டோர்ஸ்குள்ள மறுபடியும் உள்ள போக போறாங்க. என்ன நடக்க போகுதுன்னு நம்ம போக போக பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.